எமது நாட்டில் நடக்கும் நடைபெற்ற இன்னும் மூணு நாலு நாட்களில் நடைபெற இருக்கும் ஜனாதிபதி தேர்தல், ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் நினைக்கிறேன். அதையொட்டிய ஒரு கருத்து பகிர்வு, இல்லாட்டி எங்களுடைய ஆதரவு யாருக்கு? இதில் நீங்கள் நினைக்க வேண்டாம், நாங்கள் அரியநேந்திரனுக்கு ஆதரவு என்று. அரியநேந்திரனுக்கு ஆதரவானாக்கள் தான். இதில் கருத்து உள்ளவர்களும் இருக்கலாம். நாங்கள் இந்த கருத்து அமர்வானது ஒரு நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு பலரும் அமர்ந்திருந்து பேசுவதற்கான ஒரு இடைவெளி அல்லது ஒரு தேவை இருப்பதை அது அன்றிலிருந்து நாங்கள் உணர்றோம். அதை நோக்கி நாங்கள் நகரவோம். அதாவது வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாங்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் எல்லோரும் ஒரு தேசியத்தை விரும்பி செயற்பட்டார்கள். எங்களுக்குள்ளே உள்ள சில முரண்பாடுகளை நாங்கள் ஒன்றாக இருந்து பேசி தீர்க்க வேணும் என்ற ஒரு பண்பை வளர்க்க வேணும் என்ற ஒரு விருப்பம் கூட எங்கள்கிட்ட இருக்கு. அதோடு சேர்ந்ததுதான் இன்றைய இந்த இதை நாங்கள் ஒரு அரம் இதை வச்சு இந்த புள்ளியில நாங்கள் தொடங்கணும். இந்த ஜனாதிபதி தேர்தல் திரு மரியாதைக்குரிய அரியநேந்திரன் ஐயா அவர்கள் போட்டியிடுவது தனிய நீங்கள் பல இணைய இணையதளங்கள், இந்த யூடியூப்புகள், ஊடகங்கள் வாயிலாக நீங்கள் பல பேர் பேசி பல பேர் கதைத்து நீங்கள் எல்லாம் அறிந்த விஷயம். அதை விட நாங்கள் புதிதாக நாங்கள் எதையும் ஒன்றும் சொல்லிவிட முடியாது என்று சொன்னால், ஆளான ஆனானப்பட்ட துறைசார் வல்லுநர்கள் ஏற்கனவே பல இடங்களில் பேசி வந்துட்டு ராத்திரி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்கள், யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் ஒரு மணித்தியால ஒரு ஒளிப்பதிவை விட்டிருக்கார்கள். அவர்கள் அதில் விளக்கமாக எல்லாம் சொல்லியிருக்கார்கள். அப்படி ஒவ்வொரு முறையும் வந்து இருக்கிறது, வந்து கொண்டிருக்கின்றது. அப்படியே நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம், நாங்கள் இதை விட ஒரு பிக்ஸா ஒன்றையும் சொல்லிவிடலாம் விடுவோம் என்று நீங்கள் நினைக்க தேவையில்லை. எங்களுடைய ஆதரவு எங்களுடைய இனம் சார்ந்து, தமிழ் தேசியம் சார்ந்து தமிழ் வேட்பாளருக்கு நாங்கள் அளிக்கத்தான் வேணும் என்ற ஒரு உறுதிப்பாடு எங்களிடம் இருக்கிறது. அதற்கு இந்த இது ஒரு வித்தியாசம் எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு பூரா நடக்குது. இப்போ என்ன ஒரு ஒரு நண்பர் இப்போ இது கேள்விப்பட்டு எனக்கு அனுப்பியிருக்கிறார். அதை அதற்கு சம்பந்தமாக நான் இதை சில கதைக்கலாம் நினைக்கிறேன். அதாவது வந்து இனவாதத்தை கூடுதலாக இந்த ஜனாதிபதி தேர்தல் கூட எழுபத்தொரு விதமான ஆட்கள் இந்த சங்கு சின்னத்தை ஆதரிக்கிற ஆட்கள் தமிழாக்கள் தான் இனவாதத்தை. என்னடா மண்ணாங்காட்டியில் உங்களுக்கு ஒன்றும் முழங்கலையா? இந்த முப்பது வருஷ ஆரம்பத்தில் தந்தை செல்வம் ஆரம்பித்த முப்பது வருட அகிம்சை போராட்டமாக இருக்கலாம், அரசியல் போராட்டமாக இருக்கலாம். அந்த டைமில் அவர்கள் எல்லாம் இனவாதத்தை கக்கியா நீங்கள் அடக்கி ஒடுக்குனீங்க இந்த சிங்கள கட்சிகள் இல்லாட்டி சிங்கள மக்கள் எல்லாம். அந்த நேரமெல்லாம் இந்த இனவாதத்தை கக்கி அந்த அகிம்சை போராட்டத்தை அழித்தொழித்து ஆயுதத்தை ஏந்த வச்சவர்கள் யாரு?
அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த அடுத்த முப்பது வருஷ ஆயுத போராட்டம் அதுவும் என்ன சொல்லிச்சு? அதையும் அந்த போராட்டத்தையும் தனியாக விடுதலை புலிகள் ஆரம்பிக்கவில்லையே. எல்லா இயக்கங்களும் தானே ஆரம்பிச்சு, எல்லாரும் தானே ஆயுதம் ஏந்தினீர்கள். அந்த மாற்றுக்கொண்ட இயக்கத்தை அவர்களும் சேர்ந்து போராட்டத்தை ஆரம்பித்தீர்கள். அப்ப என்னத்துக்கு ஆரம்பித்தீர்கள்? அந்த நோக்கம் தானே தொடர்ந்து பயணித்தது. அதில் எல்லா நாடுகளும் சேர்ந்து அளித்தது. அதற்கு பதினைந்து வருடம் இந்த இந்த கருத்தை சொல்ற இந்த சிங்கள கட்சிகளா இருக்கலாம், இல்லாட்டி இந்த ஜனாதிபதி போட்டியில் பங்கேற்கின்ற ஜனாதிபதி ஜனாதிபதியா இருக்கலாம், அல்லாட்டி அந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது சிங்கள மக்களா இருக்கலாம். யாராவது இந்த முப்ப முப்பது வருஷம் அகிம்சை போராட்டம் தோத்து, முப்பது வருஷம் ஆயுத போராட்டம் தோத்து, இந்த பதினஞ்சு வருடம் உங்களுக்கான ஒரு உடவழி தந்தார்களே, நாங்கள் மண்டியிட்டு உங்களோட காலில் நின்றமே இந்த தமிழ் மக்கள். அத்த ஒரு மௌனிக்கப்பட்ட ஒரு சொல்லுக்கு அப்புறம் ஒரு ஒரு வெடி எங்கேயாவது வடிக்கல, இல்லாட்டி இந்த உலக நாடுல எங்கேயாவது ஒரு வன்முறை விடுதலை புலிகள் நடந்ததா? அப்ப அந்த தலைவன் சொல்லுக்கு அந்த கட்டுப்பாடை இந்த பதினஞ்சு வருஷம் அந்த போராளிகள் கடைபிடித்தார்களே, இது யாராவது இந்த சிங்கள மக்களுக்கு புரிய வைத்தார்களா? இல்லாட்டி மாற்றுக் கட்சி கொண்டவர்கள் அதை உணர்த்தினார்களா? அந்த மௌனம் இன்று வரையும் இருக்கிறதானே. அப்ப இந்த பதினஞ்சு வருஷத்துல நீங்கள் அந்த மக்களை அரவணைத்து அந்த போராளிகளை கூப்பிட்டு அந்த மக்களுக்கு நீங்க நன்மை சேர்ந்தால் இன்றைக்கு அத்தனை தமிழ் மக்களும் இந்த கட்சியில ஏதோ ஒரு கட்சிக்கு வாக்கு போட்டிருக்கும், இந்த பிரச்சனை வந்திருக்காது. எனவே சிங்கள இனவாதம் இன்றைக்கும் சிங்கள இனவாதமாக தான் இருக்கு. ஆனால் தமிழர்கள் தான் எங்களுக்கு இல்லை, நாங்கள் எங்களுக்குள்ள போட்டி போட்டுக்கொண்டு இந்த மனோபாவம் என்று தெரியவில்லை. இங்குள்ள மக்களும் அப்படித்தான் இருக்கிறார்களா? எனவே அந்த ஆதங்கத்தில் நாங்கள் ஒரு உண்மையை கதைக்கிறோம். இது தமிழ் மக்களுக்கான ஒரு அடையாளம், இது ஒரு ஒரு குறியீடு, இது தொடக்கம்தான். அடுத்த இந்த சிங்கள ஜனாதிபதிகளா இருக்கலாம், இல்லாட்டி சிங்கள மக்களா இருக்கலாம், அடுத்த வர்ற பாராளுமன்ற தேர்தல்